ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நாம் எல்லாருமே சிவபெருமான வழிபடுறோம். சிவபெருமான வழிபட்டாலே நமக்கு அவர் கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பாரா அப்படிங்கிற அந்த கேள்வியும் நமக்கு இருக்கும். அப்படி நமக்கு அந்த கஷ்டங்கள் கிடைக்குதுன்னா நம்ம தான் இந்த உலகில் பாக்கியசாலிகள் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இந்த இடத்துல நமக்கு தோணும், கஷ்டங்கள் கொடுத்தா நம்ம எப்படி பாக்கியசாலி ஆகலாம், கஷ்டத்தை யாராவது விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சிவனடியார்களாக இருந்தால் கஷ்டத்தை மட்டும்தான் விரும்புவாங்க. ஏன்னா அந்த கஷ்டத்தின் மூலமாக தான் அவர்கள் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்காக. ஆடம்பர வாழ்க்கையற்று அவர்களுக்கென்று எந்த ஒரு ஆசைகளுமின்றி பந்தங்களும் இன்றி இறைவனே கதியென போகும் பொழுது அந்த இடத்துல கஷ்டம் இருந்தாதான் அதை உணர முடியும். எல்லாமே இருக்கு, பொன்பொருள்களை நம் முன்னாடி வைத்துக்கொண்டு அதை வைத்து வாழ கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். கஷ்டமே இல்லாத வாழ்க்கை நமக்கு கொடுத்ததுக்கப்புறம் இப்பேற்பட்ட பேரின்பத்தை நம்மளால ஒருபோதும் அறிய முடியாது. கஷ்டமான சூழ்நிலையிலையும் நம்ம அந்த இடத்துல அதை விவேகமா எப்படி இந்த கஷ்டத்தை நம்ம புரிந்து கொண்டு வாழறோம் அப்படிங்கிறதான். அதனால கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறதுக்காக காயப்பட்டுக்கிட்டே உணராம வாழ்ந்தோம்னா அது நம்மளுக்கு காயமாக தான் இருக்கும். அப்ப புரிந்து கொண்டு நம்ம வாழும் பொழுதுதான் அந்த கஷ்டத்தை நம்ம இன்பமாக மாற்றி வாழ முடியும். நம்ம பெறுகின்ற இறைவனிடமிருந்து பெறுகின்ற அந்த ஞானம்தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். சாதாரண மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா மரணம் அப்படிங்கிறது எப்பொழுது வேண்டுமானாலும் நிகழும். அவர்களுடைய மனதானது இந்த இடத்துல தான் மரணம் எனக்கு நிகழும் அப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே சாத்தியம் கிடையாது. எப்பொழுது இப்போ ஒரு நல்ல நிலையில இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்நாளில் அவனுக்கு இந்த நேரத்துல தான் மரணம் நிகழும் அப்படிங்கிறது கிடையாது. அவன் விதி முடிஞ்சிருச்சுன்னா அவனுடைய ஆயுளானதை யமதர்ம தூக்கிட்டு போயிடுவான். ஆனால் ஞானம் பெற்று சிவபெருமானை உணர்ந்தவர்கள், சிவனோடு கலந்தவர்களுக்கு மரணம் அப்படிங்கிறது ஈசன் வந்து அவர்களை அழைத்தால் மட்டும்தான் அவர்களுடைய ஆன்மாவானது அந்த இடத்திலிருந்து அசையும். யமனே வந்து அவர்களை இறுக பற்றி கொண்டு அழைத்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர்களுடைய ஆன்மா அந்த உடலை விட்டு வராது. சிவனே அழைத்தால்தான் அந்த இடத்திலிருந்து வரும். ஏன்னா அவர்களுடைய முழு பற்றும் முழு ஞானமும் சிவ சிந்தனையில இருக்கும் பொழுது யமனே வந்தாலும் அவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. இதை திருமூலரே அவருடைய பாடல் வரிகள்ல அழகா நம்மளுக்கு விளக்கி இருக்கிறாரு. நமன்வரின் ஞான வாள் கொண்டே எரிவன் சிவன்வரின் நான் உடல் போவது திண்ணம். யமதர்மனே, உன்னுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சு, உன் உடல்ல இருந்து உயிரானது பிரித்து எடுத்து போகணும் அப்படின்னு வந்தா கூட நாம் பெற்ற அந்த ஞானத்தின் மூலமாக அந்த வாளை கொண்டு யமனிடம் சண்டை போடலாம். அப்ப அந்த ஞானத்திலிருந்து யமதர்மன் விலகி போய் விடுவார். ஏன்னா அந்த ஞானமானது நம்ம சிவனிடமிருந்து பெற்றது. அப்ப சிவபெருமான் நமக்காக அந்த இடத்துல வந்து நம்மளை காத்தருள்வார்.
அவர் வந்து அழைத்தால் மட்டும்தான் இந்த உடலிலிருந்து உயிரானது பிரிந்து போகும் அப்படிங்கிறத திருமூலர் விளக்கியிருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அந்த ஞானத்தை நம்ம முழுவதுமாக அடைய முடியும்னாலும் அவருடைய அடியார்களில் நம்மளும் ஒருவராக இருப்பதற்காகவாவது முயற்சி செய்யணும். கொஞ்சமாவது பக்தியை செலுத்தி எந்த ஒரு பற்றும் இல்லாம, எந்த ஒரு பற்றும் இல்லாத போது எதற்காக நம்மளுக்கு ஆசைகள் வரப்போகுது? அப்ப கஷ்டத்தில் இருப்பவனுக்கு எதுவுமே இருக்காது. அப்ப அவன் அப்பயே உணர்ந்து கொண்டு எது மேலேயும் பற்று வைக்காமல் நமக்கு எதுவும் இல்லை, இப்ப இருக்கிறது நமக்கு போதும், இதை வைத்து கொண்டு எனக்கு வாழ்வதற்கு வழிகளை இறைவன் காட்டுவார் அப்படிங்கிறத அவன் உணர்ந்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான் என்றால் அது அவனுக்கு நல்ல வழியாக இருக்கும். எல்லோருக்குமே அந்த வருங்கால ஆசை அப்படிங்கிறது இருக்கும். நிகழ்காலத்திலேயே யோசிக்க ஆரம்பிப்போம், வருங்காலத்துல நம்ம இப்படி இப்படி வாழணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிகழ்காலத்திலேயே யோசிக்க ஆரம்பிப்போம். ஆனா நம்ம வருங்காலத்துல இப்படி மாறலாம் அப்படிங்கிறது யோசிக்கிறது நம்ம நிகழ்காலத்துல செயல்பட்டு வாழ்ந்தா மட்டும்தான், சிலருக்கு மட்டும்தான் அது அடைவது உண்டு. இப்போ ஒரு குறிக்கோள்ல இருக்காங்க, ஒரு வெற்றி பெறணும், ஒரு ஆசையில, ஒரு படிப்புல, ஒரு தொழில்ல, இப்படி பலவாறான ஆசைகளை மனிதர்கள் வைத்து கொண்டு இருப்பார்கள். அது மாதிரி தான் இறைவனிடத்திலும் அந்த பக்தி செலுத்துவதும். நான் ஒரு சிறந்த சிவனடியாராக மாறணும், இல்லை சிவபெருமான் மீது நான் எப்பொழுதுமே அந்த அன்பு பாராட்டி கொண்டு இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது நமக்கு இருக்கும். வருங்காலத்திலையும் நம்ம மேலோங்கி வரணும் அப்படிங்கிறது அந்த ஆசைகள் இருந்தாலும் அதை நம்ம செயல்படுத்தினா மட்டும்தான் அதற்கான வெற்றியானது நமக்கு கிடைக்கும். அதனால இப்ப உள்ள நிகழ்காலத்துல நீங்க என்ன செய்துகிட்டு இருக்கிறீங்களோ அதை சரியா செஞ்சீங்கனாலே அது உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அப்ப நம்ம ஒரு மலையேற்றத்துல ஏறுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தொடக்கத்துல நம்ம தொடங்கும் பொழுதே அந்த விரைவானது முடிகிற இடம் சீக்கிரம் வந்துடும் வந்துடும் நாம சொல்லிக்கொண்டே போகும் பொழுது அது வந்து விடாது. அந்த பாதையில நம்ம கரெக்டா போனா மட்டும்தான் அதனுடைய எல்லை வரும் பொழுதுதான் அது வரும். அதனால பயணிக்கும் பொழுது கவனமாக நம்ம பயணித்தால் அந்த எல்லை அப்படிங்கிறது நமக்கு வந்தடையும். அதனால எப்பொழுதுமே பயணம் பண்ணும் பொழுது அதன் மீது மட்டுமே நம்ம கவனத்தை செலுத்தணும். அது முடியிறப்ப முடியட்டும், அது வரைக்கும் நம்ம இப்ப நடந்துகிட்டு இருக்கிறத மட்டும் சிந்தித்து கொண்டு போகணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கான ஒரு தெளிவாக இருக்கும். தடைகள், நமக்கான தடைகள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து கொண்டுதான் இருக்கும். இறைவனை வழிபடும் பொழுது நமக்கு பலவிதமான தடைகளானது வந்து கொண்டுதான் இருக்கும். அந்த தடைகளெல்லாம் கண்டு நம்ம அஞ்சிவிடக்கூடாது, சளைத்து போய்விடக்கூடாது. அதையெல்லாம் ஒரு பாடமாக நம்ம ஏற்றுக்கொண்டு இந்த தடைகளெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இறைவன் எனக்கு கூட இருக்கிறார், ஈசன் இருக்கிறார் அப்படிங்கிறத அந்த நம்பிக்கையிலேயே நம்ம அந்த பக்தியானதை நம்ம செலுத்த ஆரம்பித்தோம் என்றால் அது கட்டாயம் நமக்கு ஒரு பெரிய பலனை அளிக்கும்.
அப்ப தடைகள் வர்றதுனால நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு அந்த எண்ணத்துல நம்ம இருந்தோம்னா கடைசி வரை நம்ம அதிலேயே இருக்க வேண்டியதான். அதனால அந்த தடைகளை நம்மளுக்கான ஒரு பயிற்சி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கொண்டு அந்த பயிற்சியை மென்மேலும் நம்ம பெருக்கி பெருக்கி நம்ம அதை கற்றுக்கொண்டு போகும் பொழுது அந்த தடைகள் எப்படி வருது, எதனால வருது அப்படிங்கிறத நம்ம சிந்தித்து இனிமே அது நமக்கு ஏற்படாதவாறு நம்ம அமைத்து கொண்டு அந்த இறைவனிடத்தில் நம்ம பக்தியை செலுத்துறோமோ இல்லை இப்ப வாழ்கின்ற இந்த வாழ்க்கையை பற்றின அந்த புரிதல்லையே நம்ம இருக்கிறோம்னா அதுலேயும் நம்ம மேன்மை அடையணும்னா நம்மளுக்கு வருகின்ற அந்த பல தடைகளை நம்ம தாண்டி போனால் மட்டும்தான் அந்த வெற்றியானது நமக்கு கிடைக்கும். ஏன்னா எளிதில் வெற்றி அப்படிங்கிறது யாருக்குமே கிடைத்து விடாது. எளிதில் கிடைக்காத வெற்றி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெகு தூர தொலைவில் கஷ்டப்பட்டு கிடைக்கும் பொழுது அந்த வெற்றியோட ருசியே நம்மளுக்கு தனியாக தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா சாதாரண வாழ்க்கையில கூட நமக்கு அது கிடைச்சிடும். ஆனால் ஆன்மீகத்துல பொறுத்தவரை சிவபெருமானிடம் அவருடைய மனதில் ஆட்கொண்டு அவரை பற்றின அந்த சிந்தையில் இருப்பதுதான் இந்த உலகத்தில் நமக்கு பெரிய ஒரு சவாலாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில கூட நம்ம வெற்றி பெறுவதற்கு கடினமாக உழைத்து போராடி கொண்டே இருந்தால் அந்த வெற்றியானது பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆன்மீகத்துக்குள்ள நுழைந்துட்டோம், இறைவனே அந்த நினப்புல நம்ம இருப்பதற்கு பார்த்தீங்கன்னா முயற்சிக்கும் பொழுது பலவிதமான தடைகள் நம் முன்னாடி வரும். நாம் செய்கின்ற அந்த செயல்கள், மற்றவர்கள் ஏதாவது சொல்லுவாங்களோ இல்லை மற்றவர்கள் நினைப்பு அப்படின்னு பலவாறான சிந்தைகள் சிந்தனைகள் நமக்குள்ள ஓடும் பொழுது இறைவனிடத்தில் அந்த பக்தியை நம்ம முழுமையாக செலுத்த முடியாம கூட போகலாம். எதை பற்றியுமே யோசிக்காமல், உலகத்தில் உள்ள பற்றுக்கள் எதையுமே நம்ம சிந்திக்காமல் நாம செய்கின்ற இப்ப செயல்களிலேயே முழு கவனத்தோடு நாம போகும் பொழுது அதற்கான வெற்றியை நம்ம பெற்றுவிடலாம். நம்மளுடைய உடலையும் மனதையும் எந்த அளவுக்கு உறுதியாக தன்னம்பிக்கையோடு நாம் இருக்கிறோமோ, நம்ம திடகாத்திரமா உடம்பு வைத்திருக்கிறோம், மற்றவர்கள் பயப்படும்படி நம்ம உடம்பு வைத்திருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கான அந்த இதே கிடையாது. எந்த ஒரு உடலமைப்பு இருந்தாலுமே அந்த உறுதுணையும் எப்பொழுதுமே அந்த தன்னம்பிக்கையும் இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனால வெற்றி பெற முடியும். அதனால உடலையும் உள்ளத்தையும் எப்பொழுதுமே தன்னம்பிக்கையோடு வைத்துக் கொள்ளுங்கள். உடற்பயிற்சிகள் செய்து தியானம் மேற்கொண்டு இப்படி பலவாறான நம்மளுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்துவதற்கான தூண்டல்களை நம்ம ஈடுபடும் பொழுதுதான் நம்மளுக்கான அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்ம உள்வாங்கி அதை நம்ம உட்கிரகிக்க முடிகிறது. மனிதனுடைய மனமானது எங்கெல்லாமோ அலைபாய்ந்து கொண்டிருக்கும். அந்த மனதானதை ஒரே நிலையில நிறுத்துவது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கான பெரிய சவாலாக இருக்கும். அந்த ஒரே நிலையில ஒரே பற்றுல நம்ம நிறுத்தி அதிலே நம்ம மேலோங்கி இருக்கும் பொழுது அந்த ஆன்மா அந்த மனதானதை வேறு எதையும் இசைக்க விடாது.
மாய ஆசைகள் நமக்கு தூண்டும் பொழுது அதை நம்ம அந்த தூண்டுத நேரத்திலையும் மனமானது அதை போய் அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருக்கும். அந்த இடத்துல நம்ம கண்ட்ரோலா இருக்கும் பொழுதுதான் நம்ம அதை செய்கிறோமா செய்ய மாட்டோமா அப்படிங்கிற விஷயம் இருக்குது. பார்க்கறது எல்லாமே மனதிற்கு அடிபணிந்து கொண்டு அதை வாங்கணும், அதை அடையணும், அங்கே போகணும், இங்கே போகணும்னு எல்லாமே கூறுவது மனதிற்கு பழக்கம். எல்லாமே மனதிற்கு அந்த அப்பாற்பட்ட மனதாக நம்ம மாற்றுவது அப்படிங்கிறது தான். எந்த பற்றிலையுமே இருந்து அந்த மனதானதை இசைக்க விடாமல் எல்லாத்திற்கும் அப்பாற்பட்ட ஒரு மனநிலையை மாற்றுவது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நமக்கு ஒரு கடினமான விஷயமாக இருக்கும். சிவ சிந்தனையில இருப்பவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்பொழுதுமே அந்த மனதானதை அப்பாற்பட்ட நிலையில தான் வைத்து கொண்டு இருப்பார்கள். எதற்குமே அடிபணிந்து இருக்க மாட்டார்கள். சிந்தை முழுக்க சிவம் சிவம், இதை தவிர வேற எதுவுமே அந்த சொற்கள் அப்படிங்கிறது வராது. எந்த ஆசை வார்த்தைகள் அவர்கள் முன்னாடி மாய வார்த்தைகளை கூறினாலும் அவர்களிடம் அது எடுபடவே படாது. அப்ப அவர்கள் மாதிரியான அந்த மனநிலையை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும்னா நம்ம ஆரம்பத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா உணரும் பொழுதுதான் அதை நம்ம தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். அதற்கென்று குருமார்கள் இருப்பார்கள். அவர்களுடைய அறிவுரையின்படி நம்ம அந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இல்லை பிறவிலேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அந்த அவர்கள் செய்த அந்த நற்வினைகள் அவர்களை எப்பொழுதுமே அந்த நேர்மறையான ஆற்றல்களை வைத்திருக்கும். அவர்கள் செய்யாத தீய வினைகள், அவர்கள் செய்கின்ற அந்த நன்மை வினைகள் அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே ஈசனை உணர்வதற்கான அந்த வழிமுறைகளை நிகழ்த்திவிடும். அதற்குத்தான் இப்ப நம்மளால உணர முடியல, முழுவதுமாக சிவத்தை உணர முடியல, இந்த ஜென்மத்துல அவரை பற்றின புரிதல் நமக்கு அளவுக்கு அதிகமா தெரிய முடியல. அப்படிங்கிற பட்சத்துல வாழ்கின்ற இந்த வாழ்க்கையாவது நம்ம நல்லதாகவே நினைத்து கொண்டு நல்வழியில பயணிக்கும் பொழுது நாம தீய கர்ம வினைகளை சேர்க்க மாட்டோம். எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாது இருக்கின்ற இந்த பற்றை வைத்து மட்டுமே வாழ்ந்து கொண்டு நம்மளால முடிந்த உதவிகளை முடியாதவர்கள் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையில போய் தேடி போய் உதவி செய்யலாம். நம்மளை தேடி வந்தவர்களுக்கும் அந்த உதவிகளை மேற்கொள்ளலாம். தர்மங்கள் செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க, இப்படி பலவாறான விஷயங்கள் இருக்கின்றது. ஆனா இதை எதையுமே நாம கடைபிடிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சக மனிதனிடத்தில் நாம மகிழ்ச்சியை பார்க்காமல் நம்ம எந்த ஒரு இடத்திலையுமே நம்மளுடைய மகிழ்ச்சியானது அந்த இடத்துல இருக்காது. அப்ப வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில சிவபுரிதல் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளவா தெரியாத பட்சத்துல வாழ்க்கையாவது நம்ம ஒழுங்கா வாழ்ந்து விட்டு அடுத்த ஒரு பிறவியிலேயாவது சிவசிந்தனையில நம்ம முழுவதுமாக ஈடுபடணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையோட நம்ம வாழணும். அப்ப புரிதல் அப்படிங்கிறது இந்த வகையில தான் நமக்கு வந்தடையும்.
அப்ப கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு செயல்பட்டோம் அப்படின்னாலே போதும். இந்த கஷ்டம் வருதுன்னா இதை வைத்து கொண்டு வாழ்வதற்கான அந்த மனப்பக்குவமானது எல்லோருக்கும் இருந்துவிட்டால் அதை பற்றின அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது அதிலே கிடைத்துவிடும். கஷ்டத்திலேயும் ஒருவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான் என்றால் அவன்தான் அந்த இடத்துல இறைவன். ஏன்னா அவனுக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, எதுவுமே நிரந்தரம் இல்லை, இதுல போய் தேடி தேடி அலைந்து கொண்டு மாண்டு கொண்டு போய் கொண்டு இருக்கின்றனரே, யாருக்காக இதெல்லாம் தேடி கொண்டு வைத்து கொண்டு இருக்கின்றனர் அப்படிங்கிற அந்த சிந்தனையை அவர்களுக்குள் தெளிவாக ஏற்படுத்திக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள். அதாவது அவர்களுடைய அவர்கள் வசிக்கின்ற அந்த இடத்தை அவர்கள் வளமாக வைத்துக் கொள்வதற்கு அதற்கான வழிகளை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர். உலகத்தை மாற்றணும் அப்படின்னு நினைத்தால் என்றால் பக்கத்துல நம்ம கூட இருக்கின்ற தனி மனிதனிடத்தில் உள்ள அந்த அன்பை நாம பாராட்டி அவர்களிடம் அன்பை விதைத்து நாம அவர்களை மாற்றும் பொழுதுதான் இந்த உலகமானது மாறும். ஏன்னா உலகத்தை மாற்றேன் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட்டு தான் கொண்டிருக்கின்றனர். ஒரு மனிதனிடம் ஒரு மோசமான நிலையில இருக்கின்ற அந்த மனிதனை நம்ம மாற்றி அவனுடைய வாழ்க்கையானதை நம்ம சீரமைக்கும் பொழுதுதான் இந்த உலகமும் சீரமைத்து மாறுகின்றது. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒருவருக்கென்று போட்டி போட்டு கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பெரியவர்களா இவர்கள் பெரியவர்களா அப்படிங்கிற அந்த மனப்பாவனையிலே வாழும் பொழுது பார்த்தீங்கன்னா அப்ப அந்த இடத்துல எந்த ஒரு அன்புமே இருக்காது. அப்ப அந்த அன்பானது இல்லாம அவர்களுடைய அந்த ஆசைகள் மட்டுமே இருக்கும் பொழுது அவர்கள் சக மனிதனை கொல்வதற்கு கூட தயங்க மாட்டாங்க. ஒவ்வொரு உலகத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருமே ஒரே மாதிரியான மனிதர்கள் தான். ஆனால் அந்த மனிதர்களுக்குள்ளேயே தலைவன் இப்படி இப்படின்னு பலவாறான பதவிகள்லையும் இப்படி தேவையில்லாத ஆசைகளையும் ஏற்படுத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இப்போ உலகத்துல ஒவ்வொரு நாடுகளுக்கிடையும் ஒரு போட்டி, அவர்களுடைய வளர்ச்சி இப்படி அப்படின்னு. அப்ப அந்த நாட்டிற்குள்ள பார்த்தீங்கன்னா அதற்குள்ளேயும் பலவாறான பிரிவுகள். அப்படியே ஒவ்வொன்றா நம்ம போக போக அப்படி பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்துடும். இப்ப இப்ப நம்ம அருகில் இருக்கின்ற நம்மளுடைய சக மனிதனிடமே நம்ம போட்டி போடுவோம். அவன் பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, அவன் என்ன அப்படி வாழ்றான், நான் அவனுக்கு மேல வாழணும் இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய தொடக்கத்திலிருந்து ஆரம்பிச்சு இப்ப சிறிய பக்கத்து வீட்டுல வரைய நம்மளுக்கு இப்படியான தொடக்கம் வந்துருச்சு. ஒரு மனிதனானப்பட்டவன் நன்றாக வாழ்கிறான் என்றால் அதை சக மனிதன் பார்த்து என்றைக்குமே ஆனந்தம்தான் கொள்ளணுமே தவிர அவனை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு அவன் மட்டும் நல்லா இருக்கானே அப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருக்கக்கூடாது.
அப்ப அனைவருமே அன்பாக இருக்கும் பொழுது அவர்களிடம் தோன்றுகின்ற அந்த அன்பானது எல்லோருக்குமே அது நன்மையை தான் கொண்டு போய் முடியும். இப்போ ஒருத்தன் நல்லா இருக்கான், ஒருத்தன் நல்லா இல்லைன்னா அன்போடு எல்லோரும் வாழும் பொழுது அவன் இறங்கி வந்து அவனுடைய நிலையை உயர்த்துவான். அன்பே இல்லாத காரணத்தால அவன் மட்டும் உயர்ந்துக்கிட்டே போறான், இவனால உயர முடியலன்னா அப்ப அந்த இடத்துல இவன் அதற்கான வழிமுறைகளை கூறி அவனையும் ஒரு மனிதனாக நினைத்து, ஒரு உயிராக நினைத்து, சிவமாக நினைத்து அவனுக்கும் அந்த வழிமுறைகளை கூறி முன்னேறும் பொழுதுதான் அவன் அந்த இடத்துல இறைவனாக கருதப்படுவான். தான் பெற்ற அந்த ஞானத்தை தான் மற்றவர்களுக்கும் கற்பித்து அவர்களும் அந்த வழியில முக்தி பெறணும் அப்படிங்கிறதான் அடியார்களோட எண்ணமாக இருக்கும். அதனால எப்பொழுதுமே சக மனிதனிடத்தில் அன்பு மட்டுமே பாராட்டி அவர்களுக்கும் அந்த தேவையானதை உங்களால் முடிந்தது எதையோ அதை வழங்கி கொண்டு வரும்போது அவர்களுக்கும் அந்த அன்பானது பெருகி கொண்டு இருக்கும். அப்ப நமக்காக இந்த உலகத்துல ஒருத்தங்களாவது அன்பு செலுத்துறாங்களே அப்படிங்கிற அந்த எண்ணத்துல அவர்களுடைய அந்த வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமாக போகும். இதை மட்டும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில துன்பமில்லாத வாழ்க்கையா இருக்கும். நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற எதுவுமே நமக்கு இன்பத்தை தருவது கிடையாது. சக மனிதனிடம் அன்பு காட்டுவதும் இறைவனை பற்றின அந்த சிந்தையில் இருப்பதும் தான் உண்மையான இன்பமே தவிர இங்கே இந்த உலகத்துல எங்கு தேடி எங்கு அலைந்தாலும் எந்த ஒரு இன்பமும் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. அது பூரா கொஞ்ச நேரத்துல உங்களுடைய உடல் சுகத்துக்காக கிடைக்கின்ற ஒரு இன்பம்தான். அப்ப உண்மையான அன்பிற்கு, உண்மையான இன்பத்திற்கு இப்படிப்பட்டன இந்த அன்பின் மூலமாக தான் நம்ம இன்பத்தை பெற முடியும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்கள். அதுதான் நமக்கான கஷ்டமில்லா வாழ்க்கைக்கான ஒரே வழி. பொருள் தேவைக்கோ பொன் தேவைக்கோ காமத்திற்காக மட்டுமே இந்த உலகத்தில் நம்ம எதை தேடியுமே அலையக்கூடாது. இன்பம், அதாவது உடல் இன்பம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் நிறைய இருக்கின்ற ஒரு ஆசைதான். அந்த உடல் இன்பம் அப்படிங்கிறது தேவைப்படுகின்ற இடத்தில் மட்டும்தான் வெளிப்படணுமே தவிர எல்லா நேரங்களையும் வெளிப்படக்கூடாது. அதை மட்டும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.